முதலீட்டுத் தொகை திரும்ப கிடைக்காதை தொடர்ந்து சொசைட்டிக்கு முன்பாக தற்கொலை செய்த சாவின் குடும்பத்தை மகிளா காங்கிரசினர் பார்வையிட்டனர். தொடர்ந்து குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் போராட்டமும் நடத்தினர். முதலீட்டுத் தொகை திரும்ப கிடைக்காததை தொடர்ந்து சொசைட்டிக்கு முன்பாக தற்கொலை செய்து கொண்ட சாவின் குடும்பத்தை மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் பார்வையிட்டனர். மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் தலைமையில் சங்கம் வீட்டிற்கு சென்று சாவின் மனைவியை பார்த்தது. தொடர்ந்து கட்டப்பனை டவுனில் கிறிஸ்துமஸ் தினத்தில் எதிர்ப்பு மார்ச்சும் தர்ணாவும் நடத்தியது. தர்ணாவை நகரசபை சேர்பர்சன் பீனா டோபி துவக்கி வைத்தார்.
എല്ലാ ജോലികളും വെളിയിൽ നിന്ന് നിർത്തി കുടുംബത്തോടൊപ്പം മക്കളോടൊപ്പം അപ്പനും അമ്മയോടുമൊപ്പം സ്വന്തമായി കഷ്ടപ്പെട്ട് ജീവിക്കുവാൻ വന്ന വ്യക്തി. പക്ഷേ ഒന്നും നടന്നില്ല. മക്കളുടെ പഠനം പോലും നടത്താൻ പൂർത്തിയാക്കാത്ത ഒരു വ്യക്തി. സഹോദരിമാരെ, സഹോദരന്മാരെ, നമുക്ക് ഓരോരുത്തർക്കും ചിന്തിക്കാം, നമുക്കും ഇതാണ് വരാൻ പോകുന്ന അവസ്ഥ എന്നുകൂടി നമ്മൾ ഓരോരുത്തരും അറിയണം. നമ്മളെ സംബന്ധിച്ചിടത്തോളം ഒരൊറ്റ കുറ്റവാളികളെ പോലും വിടാതെ അവരെ അറസ്റ്റ് ചെയ്യണമെന്ന് മാത്രം ആശംസിച്ചുകൊണ്ട് ഈ പരിപാടിയിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവർക്കും എല്ലാവിധ ആശംസകളും നേർന്നുകൊണ്ട്.
கிறிஸ்துமஸ் தினத்தில் கருப்பு உடைகள் அணிந்துதான் மகிளா காங்கிரஸ் தொண்டர்கள் எதிர்ப்பை முன்னிறுத்தியது. காந்தி ஸ்கொயரில் நடந்த தர்ணாவை ஏஐசி சங்கத்தின் எம் அகஸ்டி முக்கிய உரையாற்றினார். மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் மினி சாபு தலைமை வகித்தார். ஜில்லா vice president Mini Francis, Manimekalai, Shailaja, Sindhu Vijayakumar, Mini Biju உட்பட ஏராளமானோர் பங்கெடுத்தனர். News bureau, Kattappana.